அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஆஸ்ட்ரோ அப்டேட்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கஜகேசரி யோகம் பெரும் ராசிகள் பற்றி வாங்க பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே தங்களுடைய இயக்கங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இதன் அடிப்படையில் ஒரு கிரகத்தின் மாற்றம் பனிரெண்டு ராசிகளையும் பாதிக்கும். அது நன்மையாகவும் அமையும், தீமையாகவும் அமையலாம். அந்த வகையில் தை பதினெட்டாம் தேதி சந்திரன் மேஷ ராசிக்குள் நுழைய உள்ளார். ஏற்கனவே மேஷ ராசியில் வியாழனும் உள்ளது. இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் ஜோதிடத்தில் மங்களகரமான யோகம் என்று சொல்லப்படும் கஜகேசரி யோகம் உருவாகிறது. இந்த யோகமானது மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தர இருக்கிறது. அந்த ராசிக்காரர்கள் யார் யார், என்ன மாதிரியான பலன்களை அவர்கள் பெறப்போகிறார்கள் என்பதைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதலில் மேஷம். இந்த கஜகேசரி யோகத்தால் மங்களகரமான நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசியில் மேஷ ராசி உள்ளது. இந்த ராசியில் கொடி கட்டி பறக்கக்கூடிய குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைய போகிறார்கள். இதனால் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது. இந்த யோகத்தால் இவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் மரியாதை கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதன் மூலம் வருமானம் பெருகும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். அடுத்ததாக மகரம். குரு சந்திரனின் இந்த செயற்கையால் மகர ராசிக்காரர்களுக்குமே இந்த கஜகேசரி யோகம் அமைந்துள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறார்கள். செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய காலம் இது. திடீர் பணவரவு ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். இதுவரை இருந்த தடைகள் நீங்கி அனைத்திலும் வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலம். அடுத்ததாக மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் இருந்தாலுமே இந்த கஜகேசரி யோகம் சில சாதகமான பலன்களை தர உள்ளது. அந்த வகையில் பொருளாதாரத்தில் திட்டமிட்டபடி நடக்க வாய்ப்புகள் அமையும். தொடங்கும் காரியங்களில் முழு முயற்சியை செலுத்தினால் நிச்சயம் வெற்றி அடையலாம். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். இதுவரை இருந்து வந்த பதட்டமான சூழ்நிலை மாறி தெளிவான சிந்தனையுடன் இருப்பீர்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்துடன் இணையும் காலகட்டத்தில் அது இணையக்கூடிய இடத்தை பொறுத்து சில யோகங்கள் உருவாகும். அந்த வகையில் உருவாக்கக்கூடிய இந்த கஜகேசரி யோகத்தால் சில ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்து இந்த வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். கஜகேசரி யோகத்தின் மூலம் ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஒரு புறம் இருந்தாலும் அவர்களுடைய கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அதிலும் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு என்ற இந்த கருத்தினை தெளிவுபடுத்தி கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.